கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஏழு நான்காவது வசனத்தினுடைய பின்பகுதி, பொறாமையோ வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார் என்று வாசிக்கிறோம். Proverbs twenty seven four, but who can stand before jealousy என்று நாம் வாசிக்க முடிகிறது. பொறாமையின் கொடுமையை எதிர்த்து நிற்க யாரால் இயலும் என்று நாம் வாசிக்கிறோம். தனக்குரியதை கர்த்தர் அங்கீகரிக்காத போது காயினுக்கு ஆபேல் மேல் பொறாமை வந்தது. அது எரிச்சலுக்கு நேராக நடத்தி அவனை கொலை செய்யும் அளவிற்கு மூர்க்க வெறி கொள்ளச் செய்தது என்று நாம் வாசிக்கிறோம். தாவீது கோலியாத்தை கொன்று திரும்புகிற பொழுது ஸ்திரீகள் பாடின பாடல், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்ற அந்த பாடலின் வரிகள் சவுலுக்குள்ளே ஒரு எரிச்சலையும் பொறாமையையும் கொண்டு வந்தது. மற்றவர்களால் ஒருவர் புகழப்படுகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பொறாமைப்படுவார்கள். அந்த நிலைதான் சவுலுக்கு ஏற்பட்டது. அந்த நேரம் முதல் சவுல் தாவீதை காய்மகாரமாக, அதாவது பொறாமையோடு பார்த்தான் என்று வாசிக்கிறோம். எனவே சவுல் தாவீதை கொலை செய்ய எத்தனித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அத்துணை கொடூரமானது பொறாமை என்று வாசிக்கிறோம். அது ஒரு துர்க்குணம், நரகத்திற்கு நம்மை நடத்திவிடும். மற்றவர்கள் மேல் பொறாமை கொள்ளாமல் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அத்தனை கொடுமையானது பொறாமை என்பதை நாம் அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். ஆமென்.